ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். ஆண்டவரே, ஞானத்திலும் வரத்திலும் தேவ கிருபையிலும் மனித தயவிலும் அதிகமாய் விருத்தியடைந்த ஞானத்தின் ஊற்றாகிய இயேசுவே, ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். சாலமோனின் தேவனே, உம்மை போற்றுகின்றோம். சாலமோனுக்கு ஞானத்தையும் மிகுந்த செல்வத்தையும் அருளியவரே, உம்மை போற்றுகின்றோம். சாலமோனின் ஜெபம் கேட்டு தேவாலயத்தை உம்முடைய மகிமையினால் நிரப்பியவரே, எங்கள் உள்ளமாகிய ஆலயத்தை மகிமையினால் நிரப்புகிறவரே, உம்மை போற்றுகின்றோம். சிறு பிள்ளைகளை உம் சமூகத்தில் தருகிறோம். பெண் குழந்தைகள், சிறுவர்களை பாதுகாத்தருளும். பிள்ளைகளை சிருஷ்டித்த இறைவா, சரீரத்தையும் அதில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் ஆசீர்வதியும். வயதுக்கேற்ற வளர்ச்சியை அருளும். வியாதியோ நாச மோசங்களோ பிள்ளைகளின் சரீரத்தை தாக்காதபடி, சத்ருவின் அம்புகளில் பிள்ளைகள் அகப்படாதபடி உம்முடைய இரத்தத்தின் வல்லமைக்குள் வைத்து காத்துக்கொள்ளும். பிடிவாதம், முரட்டாட்டம், கீழ்ப்படியாமை, அசட்டை, சோம்பல், வீண் பெருமை, மதிக்காத குணம், செய்யும் செயலில் ஆர்வமின்மை, போதைப் பொருட்களுக்கு அடிமை ஆகிய ஆகாத சுபாவங்களுக்கு விலக்கி காத்தருளும். பிள்ளைகளுக்குள் நற்பண்புகளை பதியச் செய்யும். சிறு வயதிலிருந்து பிள்ளைகள் ஆவி, ஆத்மா, சரீரத்தில் பலன் உண்டாக இறை வசனமாகிய வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ வாக்களித்த பரிசுத்த ஆவியால் பிள்ளைகளை நிரப்பும். மகிமையின் அறிவாகிய ஒளியை பிள்ளைகள் மேல் பிரகாசிக்க பண்ணும். ஞானம், அறிவு, புத்தி கூர்மையை பிள்ளைகளுக்கு அருளும். இவர்களை இறை பக்தியிலும் இறை அச்சத்திலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கி உமக்கு ஏற்புடையவர்களாக வளரவும், பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிய பிள்ளைகளை பொறுப்பேற்று வழி நடத்திடும். பிள்ளைகள் வாலிப வயதை எட்டியவுடன் தீய எண்ணங்களுக்கு இடமளிக்காமல் பாவ போதனைகளுக்கு விலகி பரிசுத்தமாய் வாழ ஆவியில் பலனடைய கிருபை செய்திடும். அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். வாலிபர்கள் ஆவிக்குரிய காரியத்திலும் தெய்வ பயத்திலும் தேசப்பற்றிலும் சிறந்து விளங்க உமது தாலந்துகளையும் ஆவியின் வரங்களையும் பொழிந்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உள்ளத்திலிருந்து வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும் என்பதை உணர்ந்து தனி மனித வாழ்விலும் குடும்பங்களிலும் நற்செய்தி இயக்கங்களிலும் செயல்பட அவர்களின் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து அவரையே நம்பி வார்த்தைகளை தியானம் செய்து கீழ்ப்படிந்து வாழக்கூடிய உமது அருளை பொழிந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.